3 மணிக்கு தலை எல்லாம் குளிச்சுட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணும். இன்னும் கேட்டால் நியூடாக உட்காந்து தியானம் பண்ணும். அதுதான் நிறையா பலிக்கும்னு சொல்கிறாங்க சித்தர்கள். நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்டா வச்சுருக்கா கடவுளை, எடுத்துக்கடா எடுத்துக்கடா அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் படுத்தும்போது இறந்துருவாங்கல்ல, அந்த இறப்பு ஒரு அற்புதமான இறப்பு. ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒருத்தன் வந்தான் சார், நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா கட்டினா நாங்கள் டெய்லி 1 லட்சம் தருவோம்னா. டேய் நான் 1 லட்சம் கட்டினா நீ எப்படா டெய்லி 1 லட்சம் தர முடியும்? ஆனால் அவன் சொல்லிட்டு 2 நாள் அரெஸ்ட்டு எல்லாம்.
அந்த மன நிம்மதியோட ரகசியம்னா என்ன சார்?
பணத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு உழைப்புன்னு இருக்குல்ல சார், அந்த உழைப்பு பண்ணணும். வந்து சொன்னார், எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, குழந்தைய பிறக்கல. அவர் ஏன்னா அவர் ஃபீல் பண்ணுறாரு, சூசைட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்னங்க வயசாயிடுச்சே படுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுவேன் எனக்கு வயசாகவே இல்லையம்பேன். நான் பாருங்க காலை அங்கே தூக்கி அடிக்கிறேன், நீங்கள் பார்ப்போம். 6 வயசில் எங்கள் அம்மா இருந்தாங்க. அம்மா இறக்கும்போது எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லை. பணம் பழம் எங்கள் தோட்டத்தில் பப்பாளி இதை தான் சாப்பிடுவேன். இந்த இடத்துல வர்றதுக்கு காரணம் என்னை வந்து கஷ்டப்படுத்தினவங்க தான் காரணம். என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா அவங்கள்ட்ட அப்பப்போ வேண்டிக்கிட்டேன், டேய் உன்னை ஜெயிப்பேன்டா, உன்னை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன்டா அப்படின்னு.
ஸோ நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களெல்லாம் பார்த்தா பழி வாங்கணும்னு தோணுதா இல்லை பாவப்படணும்னு தோணுதா?
ஏன்னா நான் குள்ளம், எல்லாம் ஹைட்டாக இருப்பாங்க. எனக்கு வேலை தரதுக்கு சங்கடப்படுவாங்க தான். பெரிய பெரிய மாஸ்டர் பீட்டர் கேன்லேருந்து அனல் அரசுல எல்லாரும் நான் தான் ஃபஸ்ட்டு வேலை கொடுத்துருப்பேன். சேர்ந்து அன்றைக்கே வேலை கொடுப்பேன்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க 73 வயசுலையும் என்னை நான் வேலைக்கு போகிறப்ப கேட்குறாங்க ஏன் போகிறீங்க போகிறீங்கன்னு. அதில் ஒரு சின்ன கேள்வி சார். நீங்கள் இவ்வளவு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு 3 மணிலேருந்து எந்திரிச்சு உடற்பயிற்சிகள் செய்கிறதா இருக்கட்டும், பல வேலைகள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறது காரணமா, இல்லை உங்களை விட்டால் அந்த வேலையை செய்கிறதுக்கு வேறு ஆள் இல்லைன்றது காரணமா?
இல்லை சார், ஓடிக்கிட்டே இருக்கணும். கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கிறது தான் மரியாதை. ஓடலைன்னா தூக்கி தூர போட்டுருவோம். அதனால் நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கணும் சார். எனக்கு வந்து வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இஷ்டப்பட்டு தான் சார் செய்கிறேன். நான் 3 மணிக்கு எந்திரிக்கிறது எல்லோரும் என்ன கேட்பாங்க, ஏங்க தூங்குற டைமில் போய் எழுந்திரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு அப்படியே இந்த ஜன்னல்லாம் திறந்து இந்த கதவெல்லாம் திறந்து அப்படி நின்னீங்கன்னா அந்த அமிர்த காற்று வீசும் சார். அதை அனுபவிக்கிறவங்கள தான் தெரியும். அப்படியே மொட்டை மாடிக்கு போயிட்டிங்கன்னா அப்படியே புனித காற்றாக வீசும். அது அனுபவிக்கிறது தான் தெரியும். ஸோ அது அனுபவிக்கும் போது நமக்கு மனசுக்குள்ளே இருக்க எல்லா கவலைகளும் ஓடி போயிடும். கவலை இருக்காது எனக்கு, இருந்தாலும் ஓடி போயிடும். அது மாதிரி நிறையா உடம்புல இருக்க அத்தனை துவாரங்கள் எல்லாம் 10ங்கிறாங்க, 9ங்கிறாங்க, 11ங்கிறாங்க, லட்சக்கணக்கான ஓட்டை இருக்குது நம்ம உடம்புல. வேறு ஒரு இடமும் ஹோல்ஸ் தான். அந்தெல்லாம் காற்று உள்ளே போகும்போது நமக்கு பெரிய புத்துணர்ச்சி வரும். அதனால் காலையில் எழுந்திரிக்கிறது என்னோடய லட்சியம் சார். அதை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. எப்பவும் அப்பவும் டெய்லி ஷூட்டிங்கில் இருக்கும்போது அந்த மாதிரி டைம் வைப்பேன். இப்போவுமே எழுந்திரிக்க தான் செய்கிறேன். எந்திரிச்சு அது எல்லாத்தையும் ஒரு மொட்டை மாடியில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே ஒரு 10-15 நிமிஷம் தரையில் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து யோகா பண்ணுவேன். ஏன்னா அது வந்து நமக்கு வந்து அந்த நம்ம உயிர்ப்பு சக்தி மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வருது. ஏன்னா சூரியன் வந்து எத்தனை ஆயிரம் கோடி ஆண்டு இருக்கும் சார்,
பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி.
இன்னும் கரெக்டாக 6 மணிக்கு வந்துடுது.
ஒரு நாள் கூட டைம் தவறுதே இல்லை, 6 மணிக்கு வருது. ஏன் நம்ம எழுந்திரிக்கக்கூடாது? நம்மளும் அது மாதிரி எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் எழுந்திரிக்கணும் சார். பயிற்சி, நம்ம உடம்பு முக்கியம். நான் உடம்பு முக்கியம்னு நினைக்கிறேன். வேலைக்கு ஏன் போகிறீங்க, என்னங்க வயசாயிடுச்சே, படுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு வயசு ஆகவே இல்லையம்பேன். நான் பாருங்க காலை அங்கே தூக்கி அடிக்கிறேன், எங்கே நீங்கள் அடிங்க பார்ப்போம், 30 வயசான அடிங்க பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா அது சும்மா தமாசா கேட்டாலும் அவங்களால முடியல. இப்போ கூட வந்தாங்க, பத்திரிகையில தான் வந்தாங்க. அவங்க கிக்கெல்லாம் பார்த்துட்டு என்ன இவ்வளோ கிக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு வந்து 33 தான் ஆச்சு, எனக்கு முடியல அப்படிங்கிறாங்க. முடியலங்கிறது யாராலையுமே கிடையாது, எல்லாரையும் முடியும். பயிற்சியும் முயற்சியும் தான் நம்மளால் முடியாது, உலகத்தில் யாராலையும் முடியாது. முடியுங்கிறத நம்ம நினைக்கணும். நான் அதை நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் எனக்கு வேலைக்கு ஆள் வச்சு வேலை செய்யலாம், எனக்கு அந்த அந்த இது இருக்குது, அந்த தகுதி இருக்குது. ஆனால் நான் தான் செய்வேன். நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா 10-15 பேர் உட்காந்துருக்காங்க. அவங்கள அத்தனை பேருக்கும் பதில் சொல்லிவிட்டு அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் அனுப்புகிறேன். ஏன்னா அதுக்கு வந்து அது என்னமோ வேலை செஞ்சால் தான் சார் நல்லாயிருக்கும். வேலை செய்யலாம் நல்லா இருக்கு. கடியாரம் ஓடலைன்னா அது தூர போட்டுரும், குப்பையில் போட்டுரும். ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நானும் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு நான் அப்பவும் சொன்ன மாதிரி தான், நான் கஷ்டப்பட்டே வேலை செய்யலை, இஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சுருக்கேன். எனக்கு 6 மணி வரைக்கும் யாரை வேணாலும் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். 6 மணிக்கு மேலே பார்க்க மாட்டேன், அவ்வளோதான்.
Okay sir. இன்னைக்கு ஜாகுவார் தங்கம்ங்கிறது ஒரு பெரிய பிராண்டு. அவரை வந்து இந்தியாவில் பல பேருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வளர்ந்து வர காலகட்டத்தில் உங்களை யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்போ உங்கள் மனசுக்கு நீங்களே சொல்லிக்கிறது என்ன சார்?
சார் சரியான கேள்வி கேட்டீங்க நீங்கள். உண்மையிலே சத்தியமாக நான் இதை எதிர்பார்க்கல. இந்த கேள்வி அற்புதமான கேள்வி சார். 6 வயசில் எங்கள் அம்மா இருந்தாங்க. அம்மா இறக்கும்போது எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லை. சாப்பிடணும்னு நினைக்கும் போது சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு வந்து இந்த பனம்பழம் எங்கள் ஊரில் வரும், பனம்பழம் எங்கள் தோட்டத்தில் பப்பாளி, இது தான் சாப்பிடுவேன். அரிசி சாப்பாடுன்னு சாப்பிடல. அரிசி சாப்பாடுன்னு அவ்வளோ ஆசையாக எல்லாம் ஆகிப்போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வேலைக்கு போனேன். வேலைக்கு போகும்போது எல்லாருமே நம்ம அடிமையாக தான் நினச்சான், யாருமே வந்து மனிதனாக நினைக்கல. அதுக்கப்புறம் என்னோடய ஃபைட்டு கற்றுக்க போகும்போது எல்லாம் நம்மளை வேலைக்கு தான் வச்சுக்கிட்டாங்களே ஒழிய நமக்கு கற்று தரணும்னு யாருமே நினைக்கல. ஆனால் எங்கள் அம்மா ஒரே ஒரு மந்திரம் மட்டும் சொன்னாங்க. ஏன்னா மகாபாரதத்தில் வந்த கதைகளை எங்கள் அம்மா அப்பா 2 பேரும் சொல்லுவாங்க. முத்தத்தில் முத்தம்னு சொல்லுவோம், அது கூடம்னு சொல்லுவோம். அதில் எல்லாரும் படுத்துவோம். எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்றா தான் படுத்துருவோம். 9 பேர், பக்கத்து வீட்டில் 2 பேர் படுவாங்க, அங்கே 15 பேர் படுத்துருவோம். கச்ச கச்சன்னு கதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் கேட்ட கதைகளில் வந்து நம்ம வந்து நல்லவனாகவே இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முதல் இது. அதுக்கப்புறம் தகுதியானவனாக இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட சொன்னது, எவன் வந்து உன்னை கை நீட்டினாலும் அவன் கை உன் மேலே படுறதுக்குள்ளால அடிக்கணும் நீ, அதுதான் வந்து நான் சொல்கிறது அப்படின்னாங்க. ஆனால் அப்பவும் அப்படி தான் இருந்தேன். அதாவது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னை அடிக்கவனா அடிப்பேன். அப்போ இப்போ இல்லை. இப்போ என்னென்னா சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, அடிக்காத அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா சொல்கிறதா சித்தர்கள் சொல்கிறதா எனக்கு அது ஒரு பெரிய கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. சரி, நான் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கிறேன். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வர்றதுக்கு காரணம் என்னை வந்து கஷ்டப்படுத்தினவங்க தான் காரணம்.
ம்.
என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா அவங்கள்ட்ட அப்பப்போ வேண்டிக்கிட்டேன், டேய் உன்னை ஜெயிச்சே தீருவேன்டா, உன்னை ஜெயிப்பேன்டா, உன்னை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன்டா அப்படின்னு ஜெயிச்சிட்டேன். அவங்க அத்தனை பேரும் எனக்கு கீழே இருக்காங்க. யார் யார் என்னை கஷ்டப்படுத்த அத்தனை பேர் கீழே இருக்காங்க. இப்போ மற்ற வகையில் எது வந்தாலும் சரி எல்லாரையும் நான் கீழே தள்ளிட்டு மேலே போய்கிட்டே இருக்கேன். என் எண்ணத்தினாலையும் என்னோடய உழைப்புனாலையும் நான் போகிறேன். உழைப்பு பெரிய பெரிய சக்தி கொடுக்கும் சார். நம்ம எந்த இடத்துலையும் சுதந்திரக்கூடாது. ஐயோ அவர் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, அவரை நம்ம முந்த முடியுமான்னு நினைக்கவே கூடாது. எனக்கு முன்னாடி இருந்தவங்க என்னோட பெரிய ஆளாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு அவங்க உட்காந்துருக்கும்போது நான் ஷூட்டிங் பிஸியாக போனேன். ஏன்னா அது வந்து ஒரு காலகட்டத்தில் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ நடிகர் சிவாஜி கணேசன் ஐயாவை மிஞ்சி ஒரு நடிகர் இருக்காரா இந்தியாவில்? உலகத்திலே இல்லை. அவர் சொன்னார், என்னடா ரஜினிலாம் ஷூட்டிங் வராடா, நான் வீட்டில் இருக்கேன்டான்னாரு என்கிட்ட. அது நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ அவர் என்ன மனசு கஷ்டப்பட்டுருவார்ல, எவ்வளோ பெரிய நடிகர் இல்லை அவர். அவர் அப்போ கஷ்டப்பட்டு, ஆனால் பணம் எல்லாம் இருக்குது. ஆனால் அவர் அந்த அந்த எண்ணம் உழைக்கணுங்கிற எண்ணம், அவருக்கு பணத்துக்கெல்லாம் பற்றி எண்ணம் இல்லை, உழைக்கணுங்கிற எண்ணம் தான்.
உழைக்கணும்.
உழைச்சிக்கிட்டே இருக்கணும், நாம் சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் எண்ணம் தான் நடிகர் சங்கம். அதாவது அவ்வளோ படம் பண்ணார், அவ்வளோ படத்துல எனக்கு முத்திரை எல்லாமே முத்திரை பேசார். அது மாதிரி நான் என்ன நினச்சேன்னா, நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளை எவன் எவன் கீழே தள்ளணும்னு நினச்சானா அவன் மேலே நிற்கணும். அவன் பாரு என்ன ஜாகுவார் வளர்ந்துட்டான்ல அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழ்நாடு, இந்தியா அப்படின்னு உலகம் ஃபுல்லாக என்ன தெரியுது.
ஆமாமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு உங்களை மாதிரி பத்திரிகையாரங்க தான் முக்கியமாக. உண்மையில அவங்கள கையெடுத்து கும்பிட்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நானே தான் வச்சுருப்பேன். அது ஏதோ திடீர்னு வந்து நீங்கள் எல்லாம் கேட்டு என்ன இது மாதிரி பண்ணிட்டீங்க. ஏன்னா இப்போ தான் எல்லாம் உத்தரவு கொடுக்குறேன், முதுகு வலிக்கு பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ! சூப்பர்.
எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் நான் அதை பண்ணி எல்லாரும் சரி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ உங்களை மாதிரி வந்து நீங்கள்லாம் வந்து எனக்கு சொல்லி சொல்லி இப்போ உலகம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வரும்போதே அவ்வளோ பேர் உட்காந்தாங்க, இப்போ வருவாங்க.
ஆமா.
நான் அவங்கள்ட்ட தான் சொல்லுவேன், அவங்கள்ட்டே சில வித்தைகள் சொல்லி முத்திரைகள் சொல்லி அவங்க சரி பண்ணிடுவேன். அது வந்து என்னென்னா, என்னை வந்து எப்படி என்னை கீழே தள்ளிடணும்னு நினச்சாங்களோ அவங்க முன்னாடி ஏறி வந்தேன்ல, அதனால் நான் கீழே இந்த மாதிரி யாரும் கீழே இருக்கக்கூடாது, அவங்கெல்லாம் மேலே வந்துக்கிட்டே இருக்கணும்.
ரொம்ப பெரிய விஷயம் சார் இது.
ஆமாம், நான் அதான் சார் நினைப்பேன். சண்டே யூனியனில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா மொத மொத மெம்பர் ஆனால் நான் தான் கூப்பிட்டு போவேன்.
ம்.
ஏன்னா சென்டிமேட்டாக அவங்க ரெண்டு சொல்லுவாங்க, ஜாகுவார் தங்கத்திட்ட வேலைக்கு போகிறவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது அவர் தான் ஃபஸ்ட்டு வேலை கொடுப்பாரு. ஏன்னா எனக்கு நான் 2 வருஷம் ரோட்டில் நின்றுருந்தேன் வேலை இல்லாமல்.
ம்.
அப்போ அங்கேயும் ஜெயிக்கணும். ஏன்னா நான் குள்ளம், எல்லாம் ஹைட்டாக இருப்பாங்க, எனக்கு வேலை தரக்கு சங்கடப்படுவாங்க தான்.
ம்.
ஆனால் என்னோடய திறமையினால, என்னோடய உழைப்புனால, என்னோடய நம்பிக்கையினால மேலே வந்தேன். அதே மாதிரி பசங்க வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு மெம்பரான ஃபஸ்ட்டு அன்னைக்கே மெம்பர் கார்டு வாங்கின அன்னைக்கே நான் ஃபஸ்ட்டு வேலை கொடுப்பேன். அப்படி கொடுத்தா தான் இன்றைக்கி இருக்க அத்தனை பெருமை.
ஓ!
பெரிய பெரிய மாஸ்டர் பீட்டர் கேன்லேருந்து அனல் அரசுலேருந்து எல்லாரும் நான் தான் ஃபஸ்ட்டு வேலை கொடுத்துருப்பேன். சேர்ந்து அன்னைக்கே வேலை கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியுதா தெரியலங்கிறதான பிரச்சனை இல்லை, நான் அவங்கள கொண்டு போக முடியுங்கிற நினைப்பு இருந்துச்சு, அதனால் கொண்டு போனேன். அதனால் உழைக்கணும் சார், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லவங்க உழைக்கணும், எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கணும். அள்ளி அள்ளி கொடுக்க தெரிஞ்சவன் மட்டும்தான் உலகத்தில் நம்பர் ஒன்னாக இருப்பான். எத்தனையோ உலகத்தில் பிறந்திருக்காங்க, ஒரு பல லட்சம் கோடி பேர் பிறந்து இறந்துருக்காங்க. ஆனால் யாரையும் சொல்ல மாட்டோம், ஒரு 100 பேர் தான் சொல்லுவோம். அந்த 100 பேரில் நம்மளும் ஒருத்தர் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது நடந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம பேசினபடி தான் சார். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களோட ஆரம்ப கட்டத்துல நெறைய பேர் உங்கள ஏமாத்தியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. நெறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களெல்லாம் பார்த்தா பழி வாங்கணும்னு தோணுதா? இல்ல பாவப்படணும்னு தோணுதா?
இல்லை, அவங்களால தான் நான் ஜெயித்தேன்.
என்னை யார் அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்க முன்னாடி தான் ஜெயிப்பேன். ஃபஸ்ட்டு சிலம்பம் எங்கள் வாத்தியார்ட்ட கற்றுக் கொடுக்கக்கூடாது அவனுக்கு, அவன் வெளியூர்காரன், அவன் திருநெல்வேலிக்காரன், அவன் கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அவன் முன்னாடி ஜெயிச்சேன். நான் சினிமாவுக்கு வந்தேன். சினிமாவுக்கு வந்து என்னை வந்து பயங்கர குள்ளன், இவனுக்கு எப்படி படம் கொடுக்கும், இவன்லாம் ஃபைட்லாம் பண்ண முடியுமா, அவங்களுக்கே நான் தான் கம்போஸ் பண்ணுறது. ஏன்னா அமிதாப் பச்சன் வந்து என்னை கம்போஸ் பண்ண சொல்லுவார், என்டிஆர் கம்போஸ் பண்ண போகிறார், சிவாஜி சார் கம்போஸ் பண்ண சொல்லுவார், ஜெயசங்கர் சார், ஜெயசங்கர்லாம் எனக்கு இதே கிண்ண அந்த மாதிரி அவங்க முன்னாடி உயர்ந்தேன். நான் குள்ளன் தான், ஆனால் உயர்ந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாஸ்டராக நல்ல லெவலில் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, இவனே டெய்லி ஷூட்டிங் போகிறான் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்பவும் நான் உயர்ந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் என்ன இங்கே பாருங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன் நான். இப்போ என்னை வேண்டான்னு சொன்ன மாஸ்டர் ஒரு நாள் வந்து நிற்கிறார், கரண்ட் பில் கட்டலடா 2000 ரூபா கொடுங்கிறார். பெரிய மாஸ்டர் அந்த ஒரு கஷ்டப்படுறாரு. நான் 5000 ரூபா கொடுத்தேன். அப்போ நான் சொல்கிறது குன்றத்தூரில் அப்போ இடம் ஏக்கரா 3000 இருக்கும்போது 5000 ரூபா கொடுத்து அனுப்பிச்சேன். ஏன் கொடுத்தேன்னாக்கா எனக்கு அவர் ஒரு நேரமாக சாப்பாடு கொடுத்துருக்காரு. ஒரு நேரமாக நான் அவர் வீட்டில் சாப்பிட்ருக்கேன், அவர் போட்ட உழைப்பில் நான் சாப்பிட்ருக்கேன். அதைத்தான் நினைப்பேன் வழிய யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணமே எனக்கு லைஃப்பில் கிடையாது. எப்படி நான் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அது மாதிரி யாரையும் நான் பழி வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எப்படி நான் கஞ்சா அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அது மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி நான் வந்து சாராயத்துக்கு அடிமையாகக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அது மாதிரி மக்கள் பிறந்த அத்தனை பேரும், மக்களில் உயிரினம் அத்தனையுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் நான் தியானம் பண்ணுறேன். தியாகம் என்னால் முடிஞ்சதுக்கு என்னால் பண்ணுறேன். ஆனால் நான் போய் தியானம் பண்ணுறது அவளுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை சார், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், வந்து சொன்னார், எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, குழந்தைய பிறக்கல, எல்லாம் வந்து எதாவது சொல்கிறாங்க.
ம்.
அவர் சொன்ன உடனே நான் அப்படியே கதி கலங்கிட்டேன். அவர் ஏன்னா அவர் ஃபீல் பண்ணுறாரு, சூசைட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. சார் எனக்கே ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கழிச்சு தான் சார் குழந்தை போச்சு, அதெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் அவர் முன்னாடி தியானம் பண்ணிவிட்டு அவருக்கு சில இதெல்லாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு முந்தா நாள் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் ஒய்ஃப் வந்து 2 மாதம் கர்ப்பமாக இருக்காங்கண்டி.
நல்லது.
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் சொன்னார், 2 மாதம். எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீராச்சு. ஏன்னா நான் அவர் சொல்கிறாரு உங்களால் தான் நடந்துச்சுங்கிறார், என்னால் நடக்கவே இல்லை, நான் இறைவன்ட்ட வேண்டினேன். இந்த ஒரு நல்ல உள்ளம், அவர் வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, தண்ணி அடிக்க மாட்டார், டீ சாப்பிட மாட்டார், எதுவுமே எதுவும் கெட்ட பழக்கம் இல்லை, நல்ல மனிதர். அவருக்கு அப்படி இருக்கக்கூடாதுல்ல, அதனால் நான் வேண்டினேன் உட்காந்து, அது நடந்துச்சு. அப்போ ஏதோ ஒன்று நடக்குது, நான் வேண்டுறேன் நடக்குது சார். ஏதோ ஒன்று மழை கூட அன்றைக்கி இப்போ அன்றைக்கி சொன்னாங்க ரெட்டு அப்படின்னாங்க, ரெட்டு கிடையாதுங்க அப்படின்னா. இப்போ சொன்னாங்களே டிவியில் சொன்னாங்களே சார், அன்றைக்கே சொன்னாங்க ரெட்டு கிடையாதுன்னு, வரலையே, ரெட்டு ஆகலையே. அது ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு தோணும், அது தோன்றது நடக்குது சார். அது நம்ம அதுக்கு நிறையா வேலை இருக்குது, புண்ணியஸ்தனாக இருக்கணும், நம்ம புண்ணியமாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
சார், உங்களோட பீக் டைம்ல டெய்லி உங்களை சுற்றி ஒரு 100 பேராவது இருந்திருப்பாங்க. இப்போ உங்களை அதை விட அதிகமாகவே இருந்திருப்பாங்க.
ஜாஸ்தியாக இருப்பாங்க.
இப்போ வந்து அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்ல.
ஆமாம்,
அந்த நீங்கள் பீக் டைம்ல இருந்தப்போ உங்கள் கூட இருந்தவங்க இப்போ இல்லாமல் இருப்பாங்க. அவங்கள பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது பீக் டைமில் இருக்கும்போது சார் நிறைய பேர் எங்கள் வீட்டில் வந்து டீ கடைலாம் போட்டாங்க. அந்த சைக்கிளில் டீ கடையில் டெய்லி 100 200 பேர் வந்து நிற்பாங்க என்னை பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
5 மணிக்கெலாம் வந்துடுவாங்க.
நான் அப்பவும் அப்படி தான் இருந்தேன். எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 5 படம் ஒர்க் பண்ணுவேன். 5 படம்னா வந்து எல்லாருக்கும் ஒரு 10 10 பேர்னா 50 பேருக்காவது எப்படி வேலை கிடைக்கும். இன்றைக்கி 50 பேர்னா இவங்களை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து நிற்கிறாங்களா அவங்கள அடுத்த நாள் வேலைக்கு போடுவேன், அடுத்த ஷூட்டிங்கில் போடுவேன். ஸோ அப்படி ரெகுலராக நான் வந்து எல்லாருக்கும் போடணும்னு நினைப்பேன். அது மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள், ஜூஸ் தர்றதுக்கு ஒரு ஆள், இந்த ஃபேன் இல்லை அந்த ஃபேனை பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க, அதுக்கு ஒரு ஆள், இது மாதிரிலாம் நிற்பாங்க, நின்னாங்க. அது வந்து நமக்கு பெரிய கௌரவமாக நான் நினைக்கல. அதை நான் வந்து கொடை பிடிக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நானும் ஒரு மனுஷன், நீங்களும் ஒரு மனுஷன், எனக்கு ஏன் நீங்கள் கொடை பிடிக்கிறீங்க, பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால் ஹீரோயின்லாம் எனக்கு வந்து பிடிப்பாங்க. ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்களாம் எனக்கு கொடை பிடிச்சி நிற்பாங்க. ஃபோட்டோஸ்லாம் இருக்காண்ட அவங்க பெரிய பெரிய ஹீரோயின்லாம் எனக்கு கொடை பிடிப்பாங்க, ஏன் நாங்கள் பிடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வேறு, ஏன்னா அது அன்புக்காக இது பண்ணுறது. ஆனால் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அவங்க எல்லாம் இப்போ நல்லா இருக்காங்களா அப்படின்னா நிறையா பேர் நல்லா இருக்காங்க, நிறையா பேர் நல்லா இருக்காங்க. ஏன்னா நான் வேண்டது வந்து சார், எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். கண்ணுக்கு தெரியாதவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். என்கிட்ட வந்து நிற்பாங்க, நானே இந்த கஷ்டங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்களுக்காக 3 மணிக்கு எழுந்துச்சி தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணுறது என்னென்னா 3 மணிக்கு தலை எல்லாம் குளிச்சுட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணணும். இன்னும் கேட்டால் நியூடாக உட்காந்து தியானம் பண்ணணும். அதுதான் நிறையா பலிக்கும்னு சொல்கிறாங்க சித்தர்கள். அதனால் அப்படி உட்காந்து தியானம் பண்ணுவேன். அவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக, அவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் தியானம் பண்ணுவேன். அதனால தான் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து எந்த இடத்துலையும் வந்து நான் மட்டுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. அப்பவும் நினச்சதில்லை, இப்பவும் நினச்சது. ஆனால் ஜெயிக்கணும்னு நினச்சேன். இப்போ ஆரம்பத்துலேயே எங்கள் அம்மா இல்லாத போது எங்கள் அம்மா சொன்னதுலேருந்து எங்கள் அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டு நான் சண்டை கற்றுக்கும் போது சண்டை கற்றுக்கு தரமாட்டேன்னதுக்கு காரணம் சினிமாவில். அதெல்லாம் நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன் ஒழிய யாரையும் அழிக்கணும்னு நினச்சதே இல்லை. என் கூட அவங்களும் வளரணும்னு நினச்சேன். புல்லு நான் மட்டும் வளர்ந்து என்ன பண்ணுறது, எல்லாரும் தான் வளரணும். அப்போ தானே எல்லாருக்கும் மக்களுக்கு. அதனால் எல்லாரும் வளரணும்னு நினச்சேன். எல்லோரும் நல்லா இருக்கும், எல்லாமே சந்தோஷம் இருக்கும். என் கூட இருந்தவங்களும் சரி, இருக்கப்பட்டவங்களும் சரி, என்னை எதிர்த்தவங்க கூட சந்தோஷமாக தான் இருக்காங்க. நாங்கள் சந்திச்சுக்கிறோம். இப்போ சந்திச்சுக்கிறேன்னா அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு வயசு, அந்த வயசு ஆயிடுச்சுல்ல. அப்போ சந்திக்கும் போது எல்லாம் என்னை பாராட்டுறாங்க, நீ அப்பவும் எங்கள் மேலே கோவிச்சுக்கிறதில்ல, இப்பவும் கோவிச்சுக்கிறதில்ல. ஒன்றும் இல்லை சார், எனக்கு வந்து பெரிய எதிர்ப்பாக ஒருத்தர் இருந்தார். கொரோனா டைமில் நான் ஒரு ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
ஃபோன் பண்ணி, அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே, வீட்டில் அரிசி பருப்புலாம் இருக்காண்ணேன்னு கேட்குறேன். அவர் சொல்கிறார், நீங்கள் எப்படி பேசுகிறேன்னு தெரில, ஆனால் அரிசி பருப்பு எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். சார் நான் தப்பாக நினைக்கலாம், நான் கொண்டாந்து தட்டுமாங்கிறேன். ஐயோ அப்பா வாப்பா அப்படின்றார். 25 மூட்டை அரிசி ஒரு 15,000 ரூபா கையில் கொடுத்து காய்கறிலாம் கொடுத்தேன்.
ம்.
அவர் உண்மையிலே கதறிட்டார். அவர் அவங்க ஒய்ஃபு, அவங்க பொண்ணு, அவங்க பையன் எல்லாருக்குமே கதறிட்டார். அவர் என்ன சொன்னார், நான் உன்னை அழிக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ என்னை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறா அப்படின்னாரு. இதுதான் சார் பெருமை.
கண்டிப்பா.
அவர் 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 ஏன்னா எனக்கு மனசில் தோணுது அவர் கஷ்டப்படுறாருன்னு தோணுது. நான் கேட்பேன், கேட்டு கொடுப்பேன். அதில் என்ன சார் இருக்குது, நான் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன், அதனால் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கொடுக்குற இடத்துல இருக்க எல்லாருமே எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்காக பாத்திரம் அறிஞ்சு தான் பிச்சை பண்ணணும்.
ம்.
பாத்திரம் அறியணும், இவனுக்கு கொடுக்குறதுக்கு தகுதி இருக்கானான்னு கேட்கணும். இப்போ நான்லாம் வந்து நிறைய தகுதி இல்லாதவங்களாம் கொடுத்துருக்கேன். அதனால் அவங்களால ரொம்ப மன கஷ்டம், உடல் கஷ்டம்லாம் பட்டிருக்கேன். என் வீடு இந்த எல்லாமே இங்கெல்லாம் பிரிஞ்சு போன காரணமே அவங்க தான். கூட இருந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு எல்லா செலவும் பார்த்து, கல்யாண செலவெல்லாம் பார்த்து அவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணானுங்க.
சார் அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க ஒரு நேரத்தில், அப்படி தான் நினைக்கிறேன்.
நம்ம பேசும்போதே சொன்னீங்க, பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இறந்தான் ஆகணும், அந்த இறப்பு எப்படி வச்சுக்கிறோங்கிறதுல தான் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இறப்புனா என்ன சார்?
அதாவது பிறப்பு எப்படியோ அது மாதிரி இறப்பு சார். பிறப்பு வந்து நம்ம பிறக்கிற வரைக்கும் நம்ம எங்கே இருக்கணும்னு நமக்கும் தெரியாது. அம்மா வயிற்றுக்குள்ளே இருந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மா அவங்களே வந்து தேவதைகள் நம்ம கூட விளையாடிக்கிட்டு இருப்பாங்கலாம் சொல்கிறாங்க. அப்புறம் பிறக்கிறோம். பிறந்ததுக்கப்புறம் நம்ம என்ன புண்ணியம் செய்கிறோமோ அந்த புண்ணியத்துக்கு சொர்க்கமாக நரகமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறையா சித்தர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் புண்ணியம் தான் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படிங்கிறாங்க. புண்ணியம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் இறப்பும் நல்லா இருக்குங்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இறப்புங்கிறது வந்து நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்டா வச்சுருக்கா கடவுளை, எடுத்துக்கடா எடுத்துக்கடா அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் படுத்தும்போது இறந்துருவாங்கல்ல, அந்த இறப்பு ஒரு அற்புதமான இறப்பு. இறந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நிறையா நூல்கள்லேயும் நான் படிக்கிறேன், நிறையா சித்தர் பெருமக்கள்லாம் எனக்கு சொல்கிறாங்க. அந்த வாழ்க்கைக்கு நம்ம போகணும்னா நல்லவனாக இருந்தால் மட்டும்தான், நல்லவனாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்கும். அதனால் எப்படி பிறக்கும்போது நம்ம அம்மா வயிற்றுல இருக்கும்போது என்ன இருந்தோமோ அதே மாதிரி, அதாவது வந்து ஒரே ஒரு அணுக்கள் தான் நம்ம உயிர் உறுப்பு உருவமே. ஒரே ஒரு அணுக்களில் இன்றைக்கி வந்து 40 லட்சம் கோடி அணுக்கள் நம்ம ஒரு மனுஷனாக இருக்கும். இந்த 40 லட்சம் கோடி அணுக்களை நம்ம வளர்த்துருக்கோம், உடம்புக்குள்ளே வளர்த்துருக்கோம். அந்த அணுக்கள்னால் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். அதனால் நம்ம எங்கே போகிறோங்கிறது நம்ம தான், நம்ம மனசு தான் தீர்மானிக்கணும். நல்லவனாகவே இருக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் உதவிங்கிறது தான் சார் நாட்டு எல்லாருக்கும் பண்ணணும். யார் உதவி பண்ண முடியல, உதவி பண்ணணும் இல்லை, உபத்திரம் பண்ண வேண்டாம். இப்போ நான் நிறையா பேர்ட்ட என்ன சொல்கிறேன்னா, நீ உதவி பண்ணால் பண்ணுங்கள், உபத்திரம் பண்ணாதீங்க.
கண்டிப்பா.
என்னால் முடிஞ்சது நான் கொடுப்பேன், என்னை தடுக்காதீங்க. சில பேர் ஏன் நீங்கள் கொடுக்குறீங்கலாம் கேட்பாங்க, அது தடுக்காதீங்க, உங்களுக்கு தான் பாவம். கொடுக்குறத ஏன் தடுக்கிறீங்க? கொடுங்க, நான் உங்களால் முடிஞ்ச கொடுங்க. 1 ரூபா கொடுங்க போதும், ஒரு 5 ரூபா கொடுங்க போதும். நீங்கள் வந்து 5 லட்சம்லாம் கொடுக்க வேண்டாம், கொடுக்கறத கொடுங்க, அவ்வளோதான். இப்போ தீபாவளி கொடுக்கும்போதெல்லாம் நிறைய பேர் ஏங்க நீங்கள் என்ன கில்டில் தலைவராக இருந்தே கொடுத்தீங்க, இப்போ ஏங்க கொடுக்குறீங்கிறாங்க. அது இல்லை, இதுதான் கொடுக்கணும், இப்போ தான் கொடுக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்மளால் இறைவன் கொடுக்குற இடத்துல வச்சுருக்காருல்ல சார், அது எவ்வளோ பெரிய புண்ணியம். அதனால் கொடுக்கணும்னு நினைப்பேன். மரணங்கிறது அந்த குழந்தை பிறக்கும் போது எப்படி அழுதுட்டு பிறந்தோமோ சிரிச்சுக்கிட்டே மரணத்துக்கு போகணும். இப்போ உசேனி, கராட்டே மாஸ்டர் உசேனி இறந்தார் இல்லையா, அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதாவது சாவறதுக்கு முன்னாடி சார் இதெல்லாம் சொன்னார்ல, யாரும் சொல்ல முடியாது, அது மாவீரன் அவர் சொன்னார். அதை நான் அப்படியே சொல்கிறேன். அதாவது இறக்கும்போது கூட சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இறக்குன்னா என்ன சார், இன்னொரு பிறப்பு தானே. இப்போ எப்படி நம்ம அம்மா வயிற்றுலேருந்து பிறந்தோமோ அதே மாதிரி இன்னொரு பிறப்பு, இங்கேருந்து இன்னொரு பிறப்பு இருக்கணும். அப்போ நம்ம வந்து சுத்தமானவனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
சுத்தமானவன்றதுன்னா யாருக்கும் துரோகம் பண்ணாமல், இப்போ கமல் சாருக்குன்னா கமல் சாருக்கு உங்களுக்கு வந்து நான் எதுவுமே கெடுதல் பண்ணாமல் உங்ககிட்ட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு நீங்கள் என்னை வந்து நீங்கள் தூக்கத்துலேயும் சொல்லணும், ஓ தங்க புலமா ஜாகவர் தங்கமா நல்லவன் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி நம்ம உயர்ந்த பண்பாட்டோடு இருக்கணும். நடிப்புக்கெல்லாம் இல்லை, ஒரிஜினலாகவே சொல்கிறேன், ஒரிஜினலாகவே இருக்கணும். ஏன்னா இப்போ இங்கே எங்கே பார்த்தாலும் என்னை வந்து சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
நான் ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் உதவி கூட பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் அவங்க என்னை பற்றி பேசுகிறாங்க, மேடையில் பேசும்போது அப்படி பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது எனக்கு என்ன இன்னும் நல்லா இது பண்ணணும் அப்படின்னு எனக்கு. அப்போது நான் இப்படி பண்ணும்போது எனக்கே சந்தோஷமாக இருக்குது. என் மரணம் கூட ரொம்ப சந்தோஷமான மரணமாக தான் நான் நினைப்பேன். எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். பிறப்பு இறப்பு, இறப்பு பிறப்பு எப்படி இந்த உலகத்துக்கு வந்துருக்கோம், இறப்புக்கு அப்புறம் இன்னொரு பிறப்பு இருக்கலாம். இந்த இங்கே இறந்துடுறோம், இன்னொரு இடத்துல பிறக்க தானே செய்வோம். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறையா நூல்களும் சரி, நிறையா சித்த பெருமாக்களும் சரி, அவங்க சொல்லும்போது இன்னொரு பிறப்பு இருக்குது. அந்த பிறப்பு என்ன பிறப்பு, அது நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் இங்கே ஒழுக்கமானவனும் உண்மையானவனும் யாருக்கும் துரோகம் பண்ணாமல், குறிப்பாக அம்மா அப்பாவுக்கு தாயும் தந்தைக்கு எவன் எவன் துரோகம் பண்ணலையோ அவன் நல்லா இருப்பான். அவ்வளோதான் என்னோட இது.
இப்போ ஒரு சிலர்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்கும், ஆனா மனசுல நிம்மதியே இருக்காது. சிலர்கிட்ட எதுவுமே இருக்காது, அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மன நிம்மதியோட ரகசியம்னா என்ன சார்? நீங்க எப்படி மன அமைதியோட நிம்மதியோட இருக்கீங்க?
சார் நீங்கள் சரியான கேள்வி தான் அது. இப்போ ரோட்டில் படுத்துருப்பாங்களா, நிம்மதியாக தூங்குவான். லாரி போகும், ட்ரெயின் போகும், பஸ்ஸு போகும், எல்லாம் கற்று கற்றுங்க தான். அவன் எழுத்துக்கே முடியாது, கரெக்டாக தூங்குவான். ஆனால் ஏசி ரூமில் போட்டு எங்கேயுமே இல்லாமல் ஜில்லு ஜில்லுன்னு வச்சு தூக்கம் வராது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு தூக்கம் வரலன்னுன்றாங்க.
ம்.
பணத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு உழைப்புன்னு இருக்குல்ல சார், அந்த உழைப்பு பண்ணணும். அந்த உழைப்புக்கு அப்பாற்பட்டு நமக்குள்ளே சொல்லணும், நான் ஒழுக்கமாக இருக்கேன், நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம என்ன தான் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஒழுக்கமாக நடிக்கலாம் சார், ஆனால் எனக்குன்னு ஒரு உள்ளம் இருக்குல்ல, அதில் நான் ஓ நம்ம நல்லவன் ஐயா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நல்லவனாக இருக்கணும் தான் நல்லா தூக்கம் வரும். அவனுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. தூங்கிட்டு நல்லா தூங்குவான், நல்லா எழுந்திருப்பான், நல்லா பயிற்சி பண்ணுவான், எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உழைக்கிறதுல நம்மளால் முடிஞ்சதை உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் பணமே இல்லைன்றாங்களா, அவங்க கூட ஒரு நாய்க்குட்டி வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருப்பான். நம்ம பார்க்குறோம் ரோட்டில் வந்து நாய்க்குட்டி அவன் கூட படுத்துருக்கோம், ஏன்னா அவன் சாப்பாடு போடுவான். இவன் இருக்கு, அதாவது இவனுக்கு அடுத்த நேரத்துக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, ஆனால் சாப்பாடு போடுவான். அதுதான் சார் வாழ்க்கை. நம்ம நாளைக்கு என்ன, இன்றைக்கி என்ன கொண்டு வந்தாலும் தெரியல, என்ன இந்த சட்டை கிடையாது, இந்த செயின் கிடையாது, இந்த மோதிரம் கிடையாது, எதுவுமே இல்லாமல் தான் போவோம். இப்போ இதெல்லாம் ஒரு அழகுக்கு தான் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் அதே மாதிரி தான் நம்ம வந்து போகும்போது நல்லா போனோங்கும்போது நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் ஏழை வந்து நல்லா, அதாவது என்ன சொன்னால் அந்த வண்டி இழுப்பாங்களா அவங்களாம் செம்ம கஷ்டப்படுவாங்க சார், லோடு தூக்குறவங்களாம். ஆனால் நிம்மதியாக வீட்டில் போய் தூங்கிடுவாங்க சார். அந்த தூக்கம் தான் வேணும். இப்போ இவங்க வந்து தூங்கவே முடியாமல் இருக்காங்கல்ல, பணம் நிறைய பணம் வச்சு அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கிற, நாளைக்கு இன்கம் டேக்ஸ் வந்துடுமா, இல்லை அவன் வந்து தூக்கிட்டு போனான் திருடன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நியாயமாக இருந்தால் திருடன் கூட வந்து உங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு போவான். திருட வர்றவங்க கூட ஐயோ ஒரு நல்லவரியா, ஒரு வீட்டில் போய் நம்ம திருடக்கூடாது அப்படின்லாம் நினைக்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும். அதனால் உழைப்பு இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். அவங்களுக்கு எந்த பணக்காரன் இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் நல்லா தூங்குவாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம தாய் தந்தையை மதிக்கணும். நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறது, அந்த சித்தர்கள் பெருமான் சொல்கிறது, அம்மாவை அப்போ மதிக்கிறோம் மட்டும்தான் வாழ்க்கையில் மிக மிக பெரிய வெற்றியான இடத்துல. இன்னும் கேட்டால் சார், அம்மா வெளியில் போகும்போது அம்மா கையை எடுத்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கணும் சார். இது வந்து நம்ம நேயர்கள் சொல்கிறேன். அம்மா எனக்கு அம்மா இல்லை, நான் எங்கள் அம்மா இங்கே தொட்டு கும்பிட்டு தான் போகிறேன். அதனால தான் இங்கே ஒரு படம் வச்சுருக்கேன், அங்கே ஒரு படம் வச்சுருக்கேன். கையை தொட்டு கும்பிடணும் சார். தர்மேந்திரா எவ்வளோ பெரிய ஆள் சார், ஹிந்தியில் நெடுங்கானே விழுந்து அம்மா கும்பிட்டு போவார் சார்.
ம். ஓ.
இன்னும் நல்லா இருக்கார். எனக்கு கிட்டத்தட்ட அவருக்கு 80 வயசு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இன்னும் நல்லா இருக்கார். ஏன்னா அம்மா அப்பா தான். ஸோ அதுக்கு அதை ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார் எல்லார்ட்டும்.
நம்ம முன்னாடியே பேசினப்போ சொல்லியிருந்தீங்க சார், பைசா பைசாவாக சம்பாதிச்சு சேர்த்து வச்சு அதுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயமா பண்ணி இப்போ பெரிய ஆளாக இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்த்தோன்னா உடனே பெரிய ஆளாயிடணும், உடனே பணக்காரன் ஆயிடணும், ஏதாவது ஒரு குறுக்கு வழி இருக்குமா அந்த மாதிரி தேடுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் ஏமாந்தும் போயிடுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன சார்?
இதான் பிறந்த உடனே இறந்துடலாமான்னு பார்க்குறாங்க சார். அது ஒரு இன்ட்ரெஸ்ட் பாருங்களேன். பிறக்கிறோம், குழந்தையா இருக்கிறோம், அம்மா அப்பாட்ட விளையாடுறோம், ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம தொழிலை கற்றுக்கிட்டு வேலை செய்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், வேலை செஞ்சு மேலே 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 போகிறோம், எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறோம். அது எப்படி இருக்கும்? பிறந்த உடனே இறந்த என்ன சார் இருக்குது? இந்த நினச்சி பாருங்கள். பிறந்த உடனே இறந்துடணும், வந்த உடனே காசு சம்பாதிச்சிடணும். எப்படி சம்பாதிக்க முடியும்?
முடியாது.
நல்ல வழியில் சம்பாதிக்க முடியல, உழைச்சி சம்பாதிக்கணும் சார். அது மட்டும்தான் சார் உடம்புல ஒட்டும். அப்போவுமே சொல்லுவாங்க, உழைச்சி சாப்பிட்டா தான்டா உடம்புல ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாதுடாம்பாங்க. ஆனால் அது மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்த உடனே பணக்காரனாக நினச்சா ஏமாந்துருவாங்க. நீ பாருங்கள், நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்னென்னா எதுலேயோ போட்டால் பணம் வரும்னு நினச்சி போடுறாங்க.
ஆப் நிறைய இது இருக்குது, கேம்லிங் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், அதில் போகுது. என்கிட்ட கூட ஒருத்தன் ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒருத்தன் வந்தான் சார். நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா கட்டினா நாங்கள் டெய்லி 1 லட்சம் தருவோம். நான் டேய், நான் 1 லட்சம் கட்டினா நீ எப்படா டெய்லி 1 லட்சம் தர முடியும்ண்ணே? இல்லைண்ணே, நாங்கள் வந்து எல்லாட்டையும் வாங்கி இந்தியாவில் வேர்ல்டு ஃபுல்லாக கடை வச்சுருக்கோம். அதில் எங்களுக்கு அவ்வளோ லாபம், அந்த லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் தம்பி நான் 1 லட்சம் தரேன், இவர் 1 லட்சம், எல்லாரும் 10 லட்சம், நீ 10 லட்சம் கொடுத்தா ஓன்ட்ட என்ன இருக்கும், எப்படி கொடுப்பான்னு? இல்லைண்ணே, நாங்கள் அதை எப்படி கொடுக்குறோம். ஆனால் அவன் சொல்லிட்டு 2 நாள் அரெஸ்ட்டு எல்லாம் டோட்டல் இல்லை, ஏமாத்துறது.
ஆமாம் ஆமாம்.
அதான் அந்த ஏமாத்துறதுல என்ன இருக்குது? அவன் நிம்மதியாக இருக்க முடியுமா சார்? பாருங்கள், நேற்றோ இன்னும் இன்னைக்கு பார்த்தேன் டிவியில் பார்த்தா, ஒரு லேடியை வந்து கேரளான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன்னு பல கோடி ஏமாத்திருக்காங்க.
ம். ஆமாம்.
இப்போ என்ன போலீஸ் பிடிச்சி கம்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒழுங்காக உழைச்சா வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம்ல, வேலை செஞ்சு மக்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணிவிட்டு எல்லோரும் கொண்டாடணும் சார். நம்ம அதான் நான் என்னை பொறுத்தவரை நான் எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறது, எல்லோரும் கொண்டாடலைனாலும் சரி, எல்லோரும் நம்மளை வெறுக்கக்கூடாது.
ம்.
வெறுக்காத இடத்துல நம்ம இருக்கணும், அவ்வளோதான். அதை தான் சார் நான் கடைப்பிடிக்கிறேன். எல்லோரும் அதை தான் கடைப்பிடிக்கணும். வெறுக்காமல் இருக்க என்ன பண்ணணும்? எல்லார்ட்டையும் அன்பாக பண்ணணும், எல்லார்ட்டையும் பண்பாக இருக்கணும், எல்லார்ட்டையும் பாசமாக இருக்கணும் சார். ஒரு நாய் கூட திருப்பி திருப்பி அடித்தா நம்மளை கடிக்கும். அதுக்கிட்ட திருப்பி திருப்பி அதை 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 சிரிச்சுக்கிட்டு இருந்தால் அதை நம்ம கூட வாலாட்டிட்டு நம்ம கூட படுத்துருக்கோம். ஒரு பிச்சைக்காரன் கூட ரோட்டில் நாய் படுத்து தூங்குது சார், அவனை தொட முடியல யாரும் தெரியுங்களா? இடையில ஒரு வாட்டி ஏதோ ஒரு பிச்சைக்காரன் இறந்துட்டார், அவரை தொட விடலை அவர், அந்த நாய்.
தொட விட மாட்டேங்குது. போலீஸ்லாம் போகிறாங்க, தொட விட, அப்புறம் அதை பிடிச்சி கிடிச்சி கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடுறாங்க. அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ அவன் எவ்வளோ பாசமாக இருந்திருப்பான். அவ்வளோதான் சார். உலகத்தில் வேறு ஒன்றுமே கொண்டு போகல, எதுவும் கொண்டு வரல, எதுவும் கொண்டு போகல. நம்ம பிறக்கும்போது சாதாரணமாக ஆடை இல்லாமல் பிறந்தோம், போகும்போது ஆடை இல்லாமல் போகிறோம். இடையில எதுக்கு சேர்த்து சேர்த்து வைக்கிறது? நமக்கு தேவையானதை மட்டும் சேர்த்து வச்சுட்டு மற்ற எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, உங்ககிட்ட பேசுகிற மகிழ்ச்சி. எல்லா நேயர்களுக்கும் வந்து உண்மையிலே வந்து கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக வந்து ஓம் சரவணபவத்துக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கமல் சாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா இதை சொல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது நான் வந்து என் மனசுக்குள்ளே என்ன இருக்குதோ அதை சொல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அதை வந்து எல்லாருமே கடைப்பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே இருக்காது, கஷ்டமே கிடையாது. உழைப்பு மட்டும்தான் நம்மளை உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கமே ஒழிய ஏமாத்துறதோ இல்லை இன்னொருத்தண்ட வந்து அவன் பணத்தை நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறதோ கண்டிப்பாக நமக்கு நிம்மதியாக இருக்காது. உழைக்கலாம், உழைக்கலாம், உழைச்சிக்கிட்டே இருப்போம். வாழலாம், வாழலாம், நல்வாழ்க்கை வாழலாம். அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன். நீங்களும் அதே மாதிரி எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆண்டவன்கிட்டையும் சித்தர்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்க இறைவனை வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.